இந்த கொக்கோ கோலா இல்லாம எல்லாம் சாப்பிடுற நிறைய கொக் பாவிக்கிறாக்கள் இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய தயாரிப்புகள் தவிர்க்கப்பட வேண்டும். இஸ்லாம் இஸ்லா இஸ்ரேலினுடைய யகூதிகளுடைய அனைத்து தயாரிப்புகளையும் முஸ்லிம்கள் வாங்கக்கூடாது என்று சென்ற காலங்களிலே பல அரபு நாடுகள் இஸ்ரேலுடைய தயாரிப்புகளை அள்ளி எறிந்து வீசியது. என்றாலும் இன்றும் இஸ்லாமிய சமூகத்தில் அந்த ஈமானுடைய உணர்வு இல்லாத சிலர்கள் இன்றைக்கும் கூட அந்த தயாரிப்புகளை வாங்கி நாங்கள் சாப்பிடுறோம். காசு எங்கட வருமானத்திலே, ஹலாலா தேடுற வருமானத்திலே ஒரு ரூபாவுல இஸ்ரேலுடைய தயாரிப்பை நாங்க வாங்குறோம். அதன் மூலமாக முஸ்லிம்களுக்கு எதிரான ஆயுதங்களை அவன் வாங்குகிறான், முஸ்லிம்களுக்கு எதிரான குண்டு வீச்சுகளுக்கான குண்டுகளை அவன் வாங்குகிறான், பல போம்பிளாஸ் பண்றான், குண்டுகளை வீசுகிறான். அருமையானவர்களை, தோட்டாக்களின் மூலமாக இஸ்லாமிய இளைஞர்களின் நெஞ்சங்களை துளைக்கிறான். இதற்கு நாமும் காரணமாக இருக்கிறோம் அல்லவா? நாம யோசித்திருக்கிறோம். எத்தனை நபிமார்கள் நடந்து திரிந்த பூமி பலஸ்தீன், எத்தனையோ ரசூல்மார்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்ட பூமி பலஸ்தீன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களான அவுலியாக்கள் நல்லோர்கள் சுற்றித் திரிந்த பூமி பலஸ்தீன்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அண்ட சராசரங்களின் ஆட்சியாளன் நித்திய ஜோவன் சர்வலோகம் அன்னவன் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் மக்கத்து மாமன்னர் மதினத்து மாவேந்தர் சர்தாலே ஆலம் எங்கள் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான எம்பெருமானார் முத்து முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை தன் வாழ்க்கையாக கொண்டு நடந்த அன்னாருடைய அரும அருமையான பரிசுத்தமான குடும்பத்தார்களான அஹ்லுல் பைத்துகள், அருமை தோழர்களான சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம் பெருமக்கள், அல்லாஹு தாலாவுடைய இறை நேசச் செல்வர்களான அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், சுஹதாக்கள், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் பேரிலும் என்றென்றும் அல்லாஹு தாலா சொல்லி அருள்வானாக. ஆமீன்.
அல்லாஹ்வினுடைய அவனுடைய தூதருடைய கட்டளைகளை எங்களுடைய சக்திக்கு முடிந்தளவு இயன்ற அளவு எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து கொள்ளுமாறு, அவர்களுடைய எச்சரிக்கைகளை விளக்கல்களை தவிர்ந்து முழுமையாக ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறும் தன் வாழ்க்கையை நிலைநாட்டிக் கொள்ளுமாறும் முதலில் அடியேன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு வசீஹத்தென்னும் நல்லுபதேசம் செய்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. நம்முடைய துனியாஹராவுடைய அத்தனை விதமான ஹலாலான தேவைகளையும் புனிதமான இந்த ஜும்மாவினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா நிறைவேற்றி தந்தருள்வானாக. ஆமீன். பிறன்முமிக்க பெரியோர்களே, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, சில காலமாக நாங்கள் முழு உலக மக்களையும் உலுக்கி வைத்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தின் நெஞ்சங்களையும் நோகடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நமது பலஸ்தீன் மக்களுக்கான இஸ்ரேலுடைய தாக்குதலை நாம் அனைவரும் அனைவரும் அறிந்திருக்கிறோம். இஸ்ரவேலர்களுடைய அடாவடித்தனங்களும் யூதர்களுடைய கையாளாத அவர்களுடைய வன்ம கொடுமைகளும் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் கொண்ட கோபத்தையும் வன்மத்தையும் தணித்துக் கொள்வதற்காக வேண்டி குழந்தைகள் என்று பார்க்காமல் இளைஞர்கள், வாலிபர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், பெண்கள், ஆண்கள் என்ற பாரபட்சம் இல்லாத மிக ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வை, ஒரு தாக்குதலை ஒட்டுமொத்த இஸ்லாமிய நெஞ்சங்களை மட்டுமல்ல, பார்வையாளராக இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்களையும் நெஞ்சங்களையும் கூட உலுக்கக்கூடிய, கரைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய தாக்குதல்கள் இஸ்லாத்தின் மீது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். என்னருமை பெரியோர்களை, அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, ஒரு எழுபது வருடங்களுக்கு முன்னால வெறும் அனாதை நாடாக, அனாதைகளாக, நாடற்றவர்களாக, நாடோடிகளாக பலஸ்தீன் மண்ணுக்குள் புகுந்த இந்த யூதர்கள், யகூதிகள் முஸ்லீம்களுடைய இரக்க குணத்தை பயன்படுத்தி, முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இலகு எண்ணங்களை பயன்படுத்தி தனக்கான இடத்தை வாங்கிக் கொண்டார்கள். இன்று இடம் கொடுத்தவர்களையே விரட்டும் அளவுக்கு இவர்களுக்கு துணிச்சல் எங்கிருந்து வந்தது? முஸ்லிம்களை கண்டு பயந்து ஒதுங்கிய ஒரு காலம் போய் இன்று முஸ்லிம்களின் மீது பாய்கின்ற அளவுக்கு ஒரு துணிச்சலையும் தைரியமும் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது?
எதன் மூலமாக வந்தது? நாம் யோசித்திருக்கிறோமா? எப்பொழுது இஸ்லாமிய சமூகம் தன் ஒற்றுமையை இழந்ததோ, எப்பொழுது இந்த இஸ்லாமிய சமூகம் பகுதிகளாக, பல வகுப்புகளாக, பல இயக்கங்களாக, கொள்கைகளாக பிரிந்ததோ, பள்ளிவாயல்கள் இயக்கங்களுக்காக, மத்ரஸாக்கள் இயக்கங்களுக்காக, கல்வி நிறுவனங்கள் இயக்கங்களுக்காக என்று சொல்லி எப்பொழுது இயக்கங் எப்போது இயக்கங்களுக்காக நாம் நமது பிரிவினைகளை ஏற்படுத்தி கொண்டோமோ, இது நம் எதிர்தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாக அமைந்தது என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. ஆகவே எங்களுடைய ஒற்றுமை சீர்குலைந்தது. எங்களுடைய ஒற்றுமையை கண்டு பயந்த ஒரு கூட்டம், எங்களுடைய பலத்தை கண்டு பயந்த ஒரு கூட்டம் இன்று பலவீனத்தை கண்டு நம்மளை நோக்கி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது என்றிருந்தால், அருமையானவர்களே, நமது சகோதரர்கள், நமது முஸ்லீம்கள், நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள் இன்று கொல்லப்படுவதற்கும் சிறு குழந்தைகள் சிசுக்கள் என்று பார்க்காமல் மிக கொடூரமாக தாக்குதல் செய்வதற்கும் காரணம் எங்களிலிருந்தும் வெளியாகிறது. இதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க தேடிக்கொள்றது தான் உங்களுக்கு பிமா கஸபத் ஐதின் நாஸ், எல்லாம் உங்களோட கைகளால் நீங்க சம்பாரிச்சு கொள்றது தான். ஆகவே முடிந்த அளவு தக்வாவோடும் இறையச்சத்தோடும் ஒற்றுமையோடும் எப்பொழுது செயல்பட ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது முஸ்லீம்களுக்கு வரக்கூடிய பயங்கரங்கள், முஸ்லீம்களுக்கு வரக்கூடிய தாக்குதல்கள், முஸ்லீம்களுக்கு எதிரான கொடுமைகள் குறைக்கப்படும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, இன்றைய பலஸ்தீன் பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி போராடுகின்ற அந்த கூட்டம் தனது சொத்துக்காக வேண்டி போராடுகிறார்களா, அல்லது தனது உரிமைக்காக வேண்டி போராடுகிறார்களா, அல்லது தன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக வேண்டி போராடுகிறார்களா? இல்லைங்க, பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி அங்கு போராட்டம் நடத்தப்படுகிறது. அந்த பலஸ்தீன் மன்னனுடைய ஈமானுடைய உணர்வு, அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய தக்குவா, பெருமானார் ரசூலுல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அதீத முஹப்பத்தும் இன்று அவர்களை துணிந்து போராட ஆரம்பித்திருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், அந்த காணொளிகளை பார்க்குகின்ற பொழுது அவர்களுடைய ஈமானை கண்டு ஆச்சரியப்பட வைக்கிறது. சிறு குழந்தை முதல் முதியோர்கள் வரை தன் ஈமானை இழக்காமல் பசியோடும் தாகத்தோடும் இருக்க வீடு வாசல் கிடையாது, இருப்பிடம் கிடையாது, தொழில் தொடர்புகள் கிடையாது, பசியும் பட்டணியும் பஞ்சமும் இப்படி இருந்தும் கூட ஷஹாதத்தை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், இஸ்லாத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம், ஏகத்துவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்களுடைய உயிர் அல்லாஹுக்காக ரசூலுக்காக போகின்றதா? இந்த உயிர் அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிக்கட்டும். இந்த பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி, எங்களுடைய இஸ்லாமிய உரிமைக்காக வேண்டி நாங்கள் போராடுகிறோம். எங்களுடைய உயிர் ஷஹாதத்தாக முடிகிறதா? நாங்கள் ஷஹீதாக தயார் என்று அந்த ஷஹீதுடைய உணர்வோடு ஷஹாதத்துடைய மரணத்தை எதிர்பார்த்து சிறு குழந்தையிலிருந்து முதியோர்கள் வரை அருமையானவர்களே, இந்த தாக்குதல்களுக்கு முன்னால நெஞ்ச நிமித்து நிற்கிறாங்க என்றிருந்தா எவ்வளவு ஈமானிய ரோஷம், ஈமானிய உணர்வு அவர்களுக்கு எவ்வாறான ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறது, எவ்வாறான ஒரு சக்தியை வலுவை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அருமையானவர்களே, உங்களுக்கு தெரியும், பத்ருடைய சஹாபாக்கள் பத்ருடைய களத்திலே ஆயுத பலம் கிடையாது, ஆயுத பலம் கிடையாது, பணபலம் கிடையாது, ஆள்பலம் கிடையாது. வெறும் முன்னூத்தி பதிமூன்று முன்னூத்தி பதினான்கு சஹாபாக்கள், ஆயிரம் பேருக்கும் மேற்பட்ட காவிர்கள், குதிரைப்படை யானைப்படை என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு பட்டாளத்தை வெறும் முன்னூத்தி சச்சம் சஹாபாக்கள் எதிர்த்து நின்றார்கள். அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தான் அல்லவா? பத்ருடைய களம், அந்த பத்ருடைய யுத்தம் வெற்றி கொள்ளப்படாமல் இருந்தால் இன்றைக்கு இந்த உலகத்தில் முஸ்லீம்கள் வாழ்ந்திருக்க முடியுமா? நாங்கள் இஸ்லாமியர்களாக இருந்திருக்க முடியுமா? மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹு தாலா கொடுத்தான். காரணம், அல்லாஹ்வின் மீது கொண்டிருந்த இறை அச்சமும் பெருமானாரின் மீது கொண்டிருந்த அதிக முஹப்பத்தும் அவர்களை அந்த யுத்தத்தை வென்றெடுக்க அல்லாஹு தாலா உதவி செய்தான். அருமையானவர்களே, இன்று பலஸ்தீன் மக்களை பார்க்கிறோம், இன்று பலஸ்தீன் மக்களை பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் எதிரிகளை எதிர்த்து நின்று தன் உரிமைக்காக குரல் கொடுத்து நிற்கின்ற தாய்மார்களை பாருங்கள், சின்னம் சிறார்களை பாருங்கள். ஒரு தாய் ஒரு தாய் தன்னுடைய இரண்டரை வயது குழந்தையை தன்னுடைய இரண்டரை வயது இரண்டரை வயது குழந்தையை கையிலே சுமந்திருக்கிறார். அது குழந்தை என்பதை கண்டறியவே நமக்கு பல நாட்கள் தேவைப்படும். அவ்வளவு ஜனாசா சிதைவடைந்து காணப்படுகின்ற நிலையில அந்த சிசுவை கையில வச்சு கொண்டோ அந்த கையில ஏந்தி கொண்டோ அந்த தாய் சொல்லுகின்ற வார்த்தை, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், ஹுது பியதி யா ரசூலல்லாஹ். எப்படிப்பட்ட வார்த்தை! ஒரு தாயினுடைய ஒரு தன் வயிற்றில் பத்து மாதம் சுமந்தெடுத்த சிசு, ஒரு குழந்தை குடல் வேறையாக முண்டம் வேறையாக சிதைக்கப்பட்ட நிலைமையில அந்த கையில் அந்த குழந்தை இருக்கின்ற பொழுதும் எப்படியான வார்த்தைகளை அந்த தாய் சொல்கிறார் என்றிருந்தால், அந்த தாயினுடைய ஈமான், அந்த தாயினுடைய ஈமானுடைய உணர்வு, இஸ்லாத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய முஹப்பத்து, இந்த இஸ்லாமிய உரிமைகளின் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய முஹப்பத்து எப்படி இருந்திருக்கும் யோசித்து பார்க்கிறோம் அருமையானவர்களே. நாம் எண்பி பார்க்கிறோம் அருமையானவர்களே. இன்றைக்கு நாம வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்கின்ற எத்தனையோ பொருட்களை வாங்கி சாப்பிடுகிறோம். எத்தனையோ விதமான ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை எல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம். நாம் இன்றைக்கு யோசிச்சிருக்கிறோமா, நாங்களும் இன்றைக்கு அந்த யுத்த களத்துல இஸ்ரேல்களுக்கு நம்மளாலையும் உதவி போகுதுன்றதை நாம் நினைச்சிருக்கிறோமா? இன்றைக்கு நமக்கு ஒரு விசேடமான சாப்பாடு சாப்பிட்றேன் இருந்தா நமக்கு இந்த கொக்கோ கோலா இல்லாம எல்லாம் சாப்பிடுற நிறைய கொப்பா விற்கிறாக்கள் இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய தயாரிப்புகள் தவிர்க்கப்பட வேண்டும். இஸ்லாம் இஸ்லா இஸ்ரேலினுடைய யகூதிகளுடைய அனைத்து தயாரிப்புகளையும் முஸ்லிம்கள் வாங்கக்கூடாது என்று சென்ற காலங்களிலே பல அரபு நாடுகள் இஸ்ரேலுடைய தயாரிப்புகளை அள்ளி எறிந்து வீசியது. என்றாலும் இன்றும் இஸ்லாமிய சமூகத்தில் அந்த ஈமானுடைய உணர்வு இல்லாத சிலர்கள் இன்றைக்கும் கூட அந்த தயாரிப்புகளை வாங்கி நாங்கள் சாப்பிடுறோம். அருமையானவர்களே, ஈமானிய ரோஷம் உள்ள ஒரு மனிதன், ஈமானிய உணர்வுள்ள ஒரு மனிதன், இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் முஹப்பத்துள்ள ஒரு மனிதன் இஸ்ரேலிய தயாரிப்புகளை கண்டிப்பாக தவிர்ப்பான். நாங்க இன்றைக்கு நாங்க இன்றைக்கு இஸ்ரேலுடைய தயாரிப்புகளை வாங்கி நாங்க பாவிக்கிறோம் என்றிருந்தா அதிலிருந்து வரக்கூடிய லாபத்தின் மூலமாக யகூதிகள் லாபம் பெறுகிறார்கள். இதன் மூலமாக நாங்க எங்களிலிருந்து ஒரு ரூபாவை கொடுத்தாலும் கூட பலஸ்தீனிலிருந்து ஒரு உயிர் போறதுக்கு எங்கட காசி போறதுன்றதை நாங்க மறந்துடக்கூடாது. எங்கட காசி எங்கட வருமானத்திலே ஹலாலா தேடுற வருமானத்திலே ஒரு ரூபாவுல இஸ்ரேலுடைய தயாரிப்பை நாங்க வாங்குறோம். அதன் மூலமாக முஸ்லிம்களுக்கு எதிரான ஆயுதங்களை அவன் வாங்குகிறான். முஸ்லிம்களுக்கு எதிரான குண்டு வீச்சுகளுக்கான குண்டுகளை அவன் வாங்குகிறான். பல போம்பிளாஸ் பண்றான், குண்டுகளை வீசுகிறான். அருமையானவர்களை, தோட்டாக்களின் மூலமாக இஸ்லாமிய இளைஞர்களின் நெஞ்சங்களை துளைக்கிறான். இதற்கு நாமும் காரணமாக இருக்கிறோம் அல்லவா? நாம யோசித்திருக்கிறோமா? ஈமானோடு நாம செயல்பட்டிருக்கிறோமா? அருமையானவர்களே, திருமறை அல் குர்ஆன் சொல்கிறது, திருமறை அல் குர்ஆன் சொல்கிறது, இந்த யகூதிகள் ஏதோ ஆயிரம் வருட காலம் வாழப்போகிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யகூதிகள் நாங்க ஆயிரம் வருஷம் வாழ்ந்துடுவோம், எங்களுக்கு எதிராக ஒன்றும் கிடையாது என்று இந்த யகூதிகள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. லவ் யுஅம்மரு அல்ஃப சனா, அவங்க என்றாங்க நாங்க ஆயிரம் வருஷம் வாழுவோம், எங்களுக்கு ஆயிரம் வருஷம் வாழக்கூடிய சக்தி இருக்கிறது என்று நினைக்கிறாங்க. அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா சொல்றான், இதன் காரணமாகவே அவர்கள் அடாவடித்தனத்தோடு அடாவடித்தனத்தோடு நடந்து கொள்கிறார்கள், முஸ்லிம்களின் மீது பாய்கிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நாங்க ஆயிரம் வருஷம் வாழ்ந்துடுவோம், ஆயிரம் வருஷம் வாழ்வதின் மூலமாக நாங்க நினைச்சதையெல்லாம் சாதிக்கலாம் என்று அவர்கள் இன்னும் இன்னும் முஸ்லிம்களின் மீது தாக்குதல்கள் நடத்துகிறார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்றான், சும்ம தகூனு அலைக்கும் ஹஸ்ரத்தன் சும்ம துக்லபூன். சொல்றாங்க, அவங்க இப்படி நினைச்சிருது அவங்களுக்கு கை சேதம் தான், அவங்க நிச்சயமாக தோத்துடுவாங்க.
நிச்சயமாக தோல்வி உருவாங்க, நிச்சயமாக ஒரு நாளைக்கு தோற்று போவாங்க. இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யஹூதிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஆன இந்த போராட்டம் கியாமத்து வரைக்கும் நடக்கும். இன்னொரு செய்தியும் சொன்னாங்க பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், காலங்கள் செல்ல செல்ல எப்படி ஒரு பசித்த மிருகம் சாப்பாட்டை கண்டால் பாய்ந்து செல்லுமோ அதே போன்று முஸ்லிம்களின் மீது காபிர்கள் பாய்வார்கள். முஸ்லிம்களின் மீது அவ்வாறான ஒரு ஆதிக்கம் செலுத்தப்படும். காலங்கள் செல்ல செல்ல எப்படி ஒரு பசித்த மிருகம் சாப்பாட்டை கண்டால் பாய்ந்து ஓடுமோ, முஸ்லிம்களை கண்டால் காபிர்கள் பாய்வார்கள். அப்படியான ஒரு காலம் வரும். பலஸ்தீனுடைய பிரச்சனை இன்றைக்கு முடியாது, பலஸ்தீனுடைய பிரச்சனை இன்றைக்கு முடியாது. ஆனால் பலஸ்தீன் மக்களுக்காக நம்மில் எத்தனை பேர் துவா செய்கிறோம்? யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப காலங்களில் குனூத்து போதினோம், ஏனைய ஏனைய துவாக்கள் செய்தோம், ஏதோ எங்களால முடிந்த நிவாரணங்களை நாங்கள் அனுப்பி வைத்தோம். காலப்போக்கில் மக்களுக்கு மறதி ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கும் இந்த நிமிடமும் பலஸ்தீன்ல மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறாங்க என்றதை நாம யோசிச்சிருக்கிறோமா? ஜிம்மாவுக்கு போற ஒவ்வொரு குடும்பஸ்தர்களும் வீடு திரும்புவாங்களான்ற நிச்சயம் கிடையாது. ரோட்டில மக்தப் மதரசாவுக்கு போற புள்ள வீடு திரும்புவான்ற நிச்சயம் கிடையாது. அவ்வாறான ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த நாட்டிலே. அருமையானவர்களே, இரண்டு நாடுகள் இரண்டு நாடுகள் மிக பயங்கரமான பாதிக்கப்பட்ட நாடுகள், குண்டு வீச்சுகளாலும் தாக்குதல்களாலும் பாதிக்கப்பட்ட நாடுகள், அதிகமான விதவைகள் வாடுகின்ற நாடுகள் ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் அதிகமான முஸ்லிம் விதவைகள் வாழுகின்ற நாடு. அமெரிக்க இராணுவத்தினால் தன் கணவர்மார்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த கணவன்மார் கொல்லப்பட்ட அத்தனை தாய்மார்களும் அதிகமாக ஆப்கானிஸ்தான்ல இன்றைக்கு விதவைகளாக இருக்கிறாங்க. அடுத்தபடியாக பலஸ்தீனில் அதிகமான விதவை பெண்மணிகள் வாழ்றாங்க. ஒரு கணவன் இல்லாம வாழ்ற ஒரு பெண்மணியினுடைய சூழல் எவ்வாறு இருக்கு? ஒரு கணவன் இல்லாம வாழுகின்ற, குடும்பத்துக்கான வருமானத்தை ஈட்டுக் கொடுக்குகின்ற, குடும்பத்தை கட்டி காப்பாற்றுகின்ற, தன்னுடைய கணவனையே நம்பி வாழுகின்ற குழந்தைகள், தன்னுடைய மனைவி, ஒரு கணவன் இல்லாம போனா, ஒரு குடும்ப தலைவன் இல்லாம போனா, அந்த குடும்பத்திற்கு யாரு பொறுப்பேற்றுக் கொள்வது? அந்த குடும்பத்தை யாரு தாங்கி சுமந்து செல்வது? நாம யோசித்திருக்கிறோமா? நாம யோசித்திருக்கிறோமா? அருமையானவர்களே, எண்ணி பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நாம எத்தனை தடவை எத்தனை நேரம் பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி துவா செய்திருக்கிறோம்? அவர்களுக்கான எத்தனை உதவிகளை நாம் செய்ய தயாராக இருக்கிறோம்? அவர்களுக்காகவே நீ நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்? எங்களுடைய துஆக்கள்ல நாங்கள் அதிகமாக அவர்களை சேர்த்துக் கொள்கிறோமா? அருமையானவர்களே, எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளை இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள் நம்மட நாட்டிலையும் முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சனைகள், முஸ்லீம்களுக்கு எதிராக பேசப்படுவது, இனவாதத்தை தூண்டுவது போன்ற கருத்துகள் ஆங்காங்கே எழும்பிக் கொண்டு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதைவிட மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நம்முடைய முஸ்லீம்கள் இன்று சமாளித்துக் கொண்டு வாழ்கிறார்கள் என்றிருந்தால் அவர்களுடைய ஈமானிய ரோஷம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்கெல்லாம் மிச்சம் காலத்துக்கு ஆட இயலாது, ஒரு காலம் வரும் முஸ்லிம்களுக்கு மீது பாய்ந்து தாக்குதல் செய்தார்களே, முஸ்லிம்களை கண்டு விரண்டோடுகின்ற ஒரு காலம் வரும். இந்த யகூதிகள் முஸ்லிம்களை கண்டு விரண்டோடுவார்கள். கல்லுகளுக்கு பின்னாலும் மரங்களுக்கு பின்னாலும் செடிகளுக்கு பின்னாலும் மண் புத்துகளுக்கு பின்னாலும் ஒளிந்து கொள்வார்கள். கல்லுகளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வார்கள். அந்த கல்லுகள் அந்த முஸ்லிம்களை கூப்பிடும், ஏ முஸ்லிமே முஃமினே இங்கே வா, ஃபக்துலுஹு, எனக்கு பின்னால் ஒரு யகூதி இருக்கிறான், அவனை கொல்லு, கொலை செய் என்று ஒவ்வொரு கல்லும் பேசும் முஸ்லிம்களோடு, ஒவ்வொரு மரமும் பேசும் முஸ்லிம்களோடு. அருமையானவர்களே, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பான். நாம இன்றைக்கு இந்த நிமிடம் ஜும்மாவுடைய நாள், வெள்ளிக்கிழமை, இன்று பலஸ்தீனில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு ஜும்மாவுடைய நாள் பல பள்ளிவாசல்கள் தாக்குதல்களுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. நாங்க பல காணொளிகளை பார்க்கிறோம். யாருடைய புள்ளண்டு தெரியாது, எந்த வீட்டில் உள்ள புள்ளண்டு தெரியாது. ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பத்து புள்ளைய கொண்டு போய் வச்சிட்டு அவங்கள பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. உணவுப் பொருட்கள் வந்தால் அந்த பிள்ளைகளை கவனிக்கிறதுல, நிவாரணங்களை வாங்கி கொடுக்கறதுல அங்குள்ள இளைஞர்கள் மிகப்பெரிய கஷ்டங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஜும்மாவுடைய தொழுகை, ஐந்து நேர அதானுடைய தொழுகைகளையும் அவர்கள் எந்த இடத்துல மஸ்ஜிதுகள் இல்லை, தாக்குதல்கள் போனா எங்க தொழுகிறதுன்னு இல்லை, தொழுகிறாங்க. இரண்டு பேர் காவலுக்கு இருக்க ஐ நேர தொழுகைகளையும் தொழுகிறாங்க. அஞ்சு நேர தொழுகைகளையும் காவலாளிகள், போலீஸ், இராணுவம் வெளியே நிற்க உள்ள ஜிம்மா நடக்குது. எப்படியான ஒரு சூழ்நிலை. சுஜூதுக்கு போற சென்ற சமீபத்தில் நாம பார்த்த செய்திதான், சுஜூதுக்கு போன நூற்றுக்கு மேற்பட்ட எத்தனையோ நபர்கள் அந்த சுஜூதிலேயே ஷஹீதாக்கப்பட்டார்கள். சுபஹுடைய தொழுகையிலே பள்ளிவாயலுக்குள் தாக்குதல் நடத்தப்படுகிறது. இரண்டாவது ரக்காத்துல இரண்டாவது சுஜூது. அருமையானவர்களே, அத்தஹியாத்தோடு சலாம் கொடுத்து முடிப்பது மட்டும்தான் தொழுகையில மீதி. அத்தனை காவலாளிகளும் இருந்து அதையும் தாண்டி அந்த பள்ளிவாயலுக்குள் தாக்குதல் நடத்தப்படுகிறது. சுபஹானல்லாஹ், சுபஹு தொழுகைக்காக சென்ற நூற்றி முப்பது பேர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் என்றிருந்தால், அருமையானவர்களே, தொழுகை எனக்கு ஒரு கஷ்டம் வருது என்றிருந்தால் அந்த கஷ்டத்தை தேடி நான் போக மாட்டேன். எங்களுக்கு ஒரு சிரமம் வருகிறது என்றிருந்தால் சிரமம் வரக்கூடிய எந்த விடயத்தையும் நாம் தவிர்க்க தயார். தண்ட உசுறு போகும், தண்ட ரூஹு போகும், தான் மௌத்தாக போகிறோம், ஷஹீதாக்கப்பட போகிறோம், எங்கிருந்து போம் வரப்போகுது, எங்கிருந்து துப்பாக்கி குண்டுகள் வரப்போகுதுன்றத தெரிஞ்சியும் கூட பள்ளி வாயில்களுக்குள் போனாங்க, தொழுகையை நடத்தினாங்க, ஜும்மாவுல ஈடுபட்டாங்க. அல்லாஹுடைய கடமைகள்ல எங்கேயுமே அவர்கள் என்ன செய்யல, பாக்க பாலாக்கல்ல. தன்னுடைய வேலைகள்ல அவ்வளவு துயரங்கள், பசியும் பட்டணியும் இருந்தும் கூட அல்லாஹுடைய கடமைகள் அவர்கள் அருமையானவர்களே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். சுபஹான் அல்லாஹ். நாம இன்றைக்கு பார்க்கிறோம், பல நாடுகள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள், கொடி தூக்குகிறார்கள். ஆனால் யகூதிகளுடைய பலமே சில வல்லரசு நாடுகள் பின்னால இருந்து உதவி செய்கிறது தான். வல்லரசு நாடுகளுடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு ஆதரவோடு முஸ்லிம்களை தாக்குகிறார்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான விடயங்களை மேற்கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், காலமெல்லாம் எங்களால் சாதிக்கலாம், காலத்துக்கும் எங்களுக்கு முஸ்லிம்களை அடக்கி வாழலாம். அருமையானவர்களே, பலஸ்தீன் என்பது ஒரு முஸ்லிம்களுடைய தனிப்பட்ட மண் அல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய உரிமை பலஸ்தீன். பாரக்னா ஹவுலஹு, அந்த பலஸ்தீன சூழால நாங்க பரக்கத்து செஞ்சிருக்கிறோம். எத்தனை நபிமார்கள் நடந்து திரிந்த பூமி பலஸ்தீன், எத்தனையோ ரசூல்மார்களுக்கு வஹி அறிவிக்கப்பட்ட பூமி பலஸ்தீன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களான அவுலியாக்கள் நல்லோர்கள் சுற்றித் திரிந்த பூமி பலஸ்தீன். சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நிறுவப்பட்டது மஸ்ஜிதுல் அக்ஸா. அந்த பலஸ்தீன் புண்ணியங்கள் கூத்து புல்கக்கூடிய பரக்கத்தான பூமி. அந்த பூமிக்கு உரிமை ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் சொல்ல வேண்டும். எங்களுக்கும் அந்த பூமியில் உரிமை இருக்கிறது, அந்த மஸ்ஜிதிலே உரிமை இருக்கிறது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்துக்கும் பலஸ்தீன் மீது அக்கறை இருந்தே ஆக வேண்டும், அக்கறை இருக்க வேண்டும். அப்பதான் முஸ்லிம்.
ஆகவே பலஸ்தீன் என்பது அந்த நாட்டுக்குள்ளவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. இலங்கையர்கள், இந்தியர்கள் என்று சொல்லி முழு ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் சொந்தமான பூமி பலஸ்தீன் பூமி. ஆகவே அந்த பலஸ்தீனுக்காக வேண்டி நாங்கள் முடிந்த அளவு உதவிகளை செய்ய வேண்டும். அதிகமாக துஆக்கல்ல சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக அவர்களுக்காக வேண்டி துஆ தேட வேண்டும். இன்றைக்கு நாங்கள் ஓடுற ஓட்டத்தில், எங்கட லைஃப்ல இருக்கிற பிஸியில், வேலை பழுக்கல்ல இன்றைக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் மறந்துடுறோம். தொழுகையை மறந்துடுறோம், ஏனைய விடயங்களை மறந்துடுறோம். இப்படி துஆ கேட்கறது எங்களுக்கு நேரமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் அவ்வளவு பிஸியாக வாழ்கிறோம். ஆகவே அருமையானவர்களே, நாம கொஞ்சம் சிந்திக்க வேண்டும், கொஞ்சம் எண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு மேல் ஒருத்தன் இருக்கிறான், அல்லாஹ், அவன் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். எங்களுடைய எல்லா செயல்களையும் எங்களுடைய எல்லா பேச்சுக்களையும் அவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உன்னதமான ஈமானிய உணர்வு நம் ஒவ்வொருவர்களுக்கும் இருக்க வேண்டும். நாம் தொழுகின்ற தொழுகைகள்ல, நாம் கேட்கின்ற துஆக்கள்ல, நாம் கொடுக்கின்ற தர்மங்கள்ல அனைத்திலையும் பலஸ்தீன் மக்களை சேர்த்துக் கொள்வோம். அருமையானவர்களே, பலஸ்தீனை பற்றி சொல்ல போனால், பலஸ்தீன் மக்களை பற்றி பேச போனால் நேரங்கள் கூட போகிடும். ஆகவே இன்றைய காலம், இன்றைய இந்த நாள், இன்றைய இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரும் உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பலஸ்தீன் மக்கள் எங்களுடைய மக்கள், பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பெண்கள் எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய தாய்மார்கள், எங்களுடைய நண்பர்கள், வாலிபர்கள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய தாய் தந்தையர்கள், பெற்றோர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். அவர்களுக்காக அவருடைய உரிமைகளுக்காக வேண்டி முடிந்தளவு குரல் கொடுப்போம். வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கேட்ட விடயங்களை வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு நல்லொருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, குற்றம் குறைகளை மன்னித்தருள்வாயாக, பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்தருள்வாயாக, அவர்களுடைய உரிமையும் உடைமைகளையும் வென்று கொடுத்தருள்வாயாக, அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்தருள்வாயாக, அவர்களுக்கு நிவாரணங்களை கொடுத்தருள்வாயாக, அவர்களின் பசியை தீர்த்து வைப்பாயாக. ரஹ்மானையா அல்லாஹ், நாங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு துஆக்கள்லையும் அவர்களுக்கும் நீ பங்கு கொடுத்தருள்வாயாக. அவர்களுக்காக துஆ செய்தவர்கள் இருந்தும் எங்களுடைய பட்டியலை எங்களையும் பெயர்களையும் நீ சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.